ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை அமைத்து தராத ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து கிராம மக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டத்தைச் சேர்ந்த புதூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வாதலக்கரை கிராமத்தில் பேருந்து நிறுத்தம் முதல் ஆதி திராவிடர் குடியிருப்பு வரை உள்ள சாலை பழுதடைந்துள்ளது. பருவமழை துவங்கிவிட்ட இந்த நேரத்தில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் அந்த சாலையை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மேலும் சில தனிநபர்கள் அந்த பாதையை ஆக்கிரமித்தும் உள்ளனர். பழுதான சாலையை சீர்படுத்தி தரக்கோரியும் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும் பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் சேரும் சகதியுமான அந்த பாதையில் பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நாற்று நட்டு ஆர்ப்பாட்டம் செய்தோம். மேலும் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மனு அளித்துள்ளோம். அதன்பின் தற்காலிகமாக சரல் பாதை அமைத்து தரப்பட்டது. ஊராட்சி மன்ற தலைவரின் தவறான நடவடிக்கையை கண்டித்தும் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பேருந்து நிறுத்தம் முதல் ஆதி திராவிடர் குடியிருப்பு வரை புதிய சிமெண்ட் சாலை அமைத்து தரக்கோரி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்ததாக இன்று ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தபோது தெரிவித்தனர்.
வந்து விண்ணரசி. நான் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா வாதல்கரை கிராமத்துல இருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து சாலை, நல்ல சாலை அமைச்சு தர சொல்லி நாங்க கோரிக்கை மனு நிறைய கொடுத்தாச்சு. ஒரு பத்து குடும்பத்துக்காரங்க வந்து அந்த சாலையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி நெருக்கி எங்களுக்கு பாதை இல்லாம ஆக்கிட்டாங்க. நாங்க வந்து ஆதி திராவிட இதனால எங்களால எதை எல்லா இடத்துலயும் மனு கொடுக்க வேண்டிய இடம் ஃபுல்லா மனு கொடுத்தாச்சு. எந்த இடத்துலயுமே அதுக்கான ஆக்ஷன் எதுவும் எடுக்கல. நாங்க அந்த சாலையில நடந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்ல இருந்து தண்ணி எடுக்கிறதுல இருந்து ஊரை விட்டு வெளியே வரணும்னாலே அந்த சாலையை கடந்துதான் நாங்க வெளியே வரணும். இப்ப மழை பெஞ்சதுனால ரொம்ப அதிகமா சேராகி எங்களால உள்ள போக முடியாம போன மாசத்துல நாங்க நாற்று நட்டு போச்சு போராட்டம் எல்லாம் பண்ணி வெளியில வந்து எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா இருந்தாலும் இதுவரையிலும் அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷன் எதுவுமே கிடையாது. தாசில்தாரோ பஞ்சாயத்துல இருந்தோ தலை ஊராட்சி மன்ற தலைவரோ எந்த அதுக்கு பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால நாங்க இன்னைக்கு கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். அவங்க நாளைக்கு வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனா எங்க சார்பா நாங்க மனு கொடுத்தாச்சு. இதுதான் நாங்க கடைசியா வந்து இருக்கிற இடம். இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மனு கொடுத்து கொண்டு வந்து இந்த வச்சிருக்கிறோம். ஒரு மனுக்கு கூட இது வரைக்கும் எங்களுக்கு பதிலே கொடுக்கல. இப்ப கலெக்டரை பார்த்துட்டு மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம் நாங்க. பேர் விண்ணரசி.